அரசியலுக்கு வந்து 3 வருஷம் தான் ஆச்சு. ஆனா அண்ணாமலை அவர்கள் பண்ண காரியங்கள் அசாத்தியமானது. திராவிட அரசியல்ல பழந்துன்னு கொட்ட போட்ட அரசியல்வாதிகளுடைய கண்ணுல விரல விட்டு ஆட்டி இருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லல, பாஜக காரங்க சொல்லல, சங்கிகள் சொல்லல, இந்த திராவிட சொம்பான தமிழா தமிழா பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் தான் சொல்லியிருக்காரு. அது குறித்து பார்க்கலாம். அடுத்ததாக மெல்டிங் பாயிண்ட் சரவணன் இருக்கார் இல்லையா, ஆனா அதாங்க எந்த ஒரு விவாதமா இருந்தாலும் நாத்தம் பிடிச்ச கோட்டை மாட்டிக்கிட்டு கண்ணா பெண்ணான்னு கத்துவாரு, அவர்தான். அவரு சமீபத்துல அர்ணாப் கோஸ்வாமி கிட்ட நல்லா உண்டை கட்டி வாங்கியிருக்காரு. நேஷனல் மீடியா வரைக்கும் போயிட்டு நல்லா அசிங்கப்பட்டு வந்திருக்காரு. அவர் மட்டும் அசிங்கப்பட்டிருந்தா கூட பரவாயில்ல, இந்த ஒட்டுமொத்த திமுகவையுமே அசிங்கப்படுத்தியிருக்காரு. அது என்னங்கிறதும் பார்க்கலாம். நெக்ஸ்ட், குடிமகன்களால பெண்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதுவும் பஸ் ஸ்டாண்ட்ல இரவு நேரங்கள்ல இந்த குடிகாரங்க பண்ற அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அத மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பெண் குடிகார நாயால பட்ட ஒரு அவஸ்தையை தான் நாம பார்க்க போறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க தமிழக காவல்துறை கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. அந்த குறிப்பிட்ட வீடியோவானது செம வைரலா போயிட்டு இருந்தது. அது குறித்து பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கார்ல, இவரு அரசியலுக்கு வந்து 3 வருஷம் தான் ஆச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்த அரசியல்வாதிகள் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ணாமலைக்கு அரசியல் தெரியல, அவருக்கு அரசியல் அனுபவமே கிடையாது, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு பேசவே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவங்க தொடர்ந்து வச்சுட்டே இருந்தாங்க. ஆனா அதே அரசியல் அனுபவம் இல்லாத அண்ணாமலை அவர்கள் தான் 60 வருஷத்துக்கும் மேலாக இந்த திராவிட அரசியல்ல இருந்து பழந்துன்னு கொட்டப்பட்ட அரசியல்வாதிகளை பந்தாடுறாரு. 3-3 வருஷம் தான் அவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்து 3-3 வருஷம் தான் ஆச்சு. ஆனாலையும் ஒவ்வொருத்தரையும் அண்ணாமலை அவர்கள் வெற்றி செய்யறாரு. அவரை சமாளிக்க முடியாம பாவம் அவங்க தான் கதறிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அண்ணாமலை அவர்களை இலக்காரமா பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ, கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ, அவங்க எல்லாருமே இப்ப அண்ணாமலையுடைய பெயரை கேட்டாலே நடுங்குறாங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா திமுக எடுத்துக்கோங்க. திமுக எவ்வளவு முறை ஆட்சியில இருந்திருக்காங்க. அவங்க ஆட்சியில இருக்கும்பொழுது அவங்களுடைய கட்சி மினிஸ்டரை, அதாவது சிட்டிங் மினிஸ்டரை இது வரைக்கும் கைது செஞ்சிருக்காங்களா? இல்ல, கைது செஞ்சதே கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரியே செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப வரைக்கும் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்ல ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷமா ஒரு சிறையில தான் இருக்காரு. அண்ணாமலை அவருடைய பவர் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளை விட பாஜக மேலிடத்துக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க அண்ணாமலை அவர்களை அப்படி வச்சிருக்காங்க. இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி நாம அண்ணாமலையை புகழலாம். ஏன்னா நமக்கு பர்சனலா RSS ideology, பாஜக ஐடியாலஜி இது எல்லாமே பிடிக்கும். அண்ட் ஆல்சோ மோடி அவர்களை, அமித்ஷா அவர்களை, அண்ணாமலை அவர்களை பர்சனலாவே ரொம்ப பிடிக்கும். ஆனா RSS, பாஜக, அண்ணாமலை போன்ற நபர்களை கண்டாலே ஆகாத இந்த திராவிட சொம்மான தமிழா தமிழா பாண்டியன் மாதிரியான ஆட்கள் அண்ணாமலை அவர்களை புகழ்றதை பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பர்சனலா இந்த தமிழா தமிழா பாண்டியனை கண்டாலே ஆகாது. ஏன்னா இவன் சரியான லூசு, அரை பைத்தியம். கேட்கற கேள்விக்கு இவன் பதில் பேசவே மாட்டான், தேவையில்லாத விஷயத்த மட்டும் தான் பேசிட்டு இருப்பான். அவனே பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலை குறித்து இப்படி புகழ்ந்து பேசியிருக்கான். அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
எல்லாத்துக்கும் அண்ணாமலை,
எல்லாம் அண்ணாமலை தான் காரணம். அப்போ
தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிட்டாரப்ப.
ஏன்னா 3 வருஷத்துக்கு இப்படி ஒரு தலைவர் உருவானதே இல்லைங்க.
ஆ.
ஒரு திருமாவளவன் உருவா இருக்கார், கால் நூற்றாண்டாயிருக்கு.
ஆ.
ஒரு திருமாவளவன் உருவா இருக்கு, வைகோ உருவா இருக்கு, அரை நூற்றாண்டாயிருக்கு.
ம்.
ராமதாஸ் அதை விட 50 வருஷம் ஆயிருக்கு.
ம்.
ஸோ 85லேருந்து அரசியல் இருக்கார்.
ஆ.
இப்படி எல்லா தலைவரும் எடுத்துங்க. ஸ்டாலின், அவங்க அப்பா உதயநிதி எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து இளைஞரணி இப்படி போராட்டம். அண்ணாமலை எங்கிருந்து வந்தார்?
ம். IPS ஆபீசரா வந்தாரு.
அரசியல் எப்போ வந்தார்?
3 வருஷம் தான் ஆச்சு.
3 வருஷத்துல ஆல் பார்ட்டிஸும் அண்ணாமலையை ஒரு பேசுபொருளாக தனிச்சு நின்று 11% என்பது திராவிட இயக்கங்களுக்கு விழுந்த சம்மட்டி அடி.
ம்.
5% வாங்கியிருந்தா எல்லாம் சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
ஓகே.
இப்போ 11%, அடுத்து 15,000 16,000 இல்லை அது எத்தனை சதவீதம் ஆகும் என்பதுதான் இப்போ அனைவருக்குமான கவலை.
ரைட்.
திமுக, அண்ணா திமுக,
ஸோ டெல்லி ஆசீர்வாதம் முழுக்க அண்ணாமலைக்கு இருக்கு.
அண்ணாமலை 100%.
ஆ.
ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் டெல்லி எதை சொல்லுகிறதோ 8 அடி பாய்னா 16 அடி வம்பு சண்டைக்கு இருக்கிறார் திமுக, அண்ணா திமுக.
சரி. ஆ.
இந்துத்துவா தலைவர் ஜெயலலிதா 10 நாள் ஓடுதா?
ம். ம்.
எத்தனை பேர் பாஞ்சு பாஞ்சு அண்ணாமலைக்கு அறிக்கை? ஜெயக்குமார் அறிக்கை ரெடி சோப்புலேயே வச்சிருப்பார். எவனா சொன்னா வீட்டில் போய் அனுப்ப மாட்டான், அங்கே போகிற வழியே கொடுத்துட்டு போயிடுவார். அவர் 10 நாள் எங்கள் அம்மா இந்துத்துவா தலைவரே கிடையாது இப்படி புலம்ப வச்சுட்டாரு, சசிகலா உட்பட. அப்போ அண்ணாமலைக்கு RSS உடைய ஆலோசனை, பிஜேபியினுடைய ஆசீர்வாதம், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அண்ணாமலை வண்டி ரெக்கை கட்டி பறக்குது.
ம். ஆசி. ம். ம்.
இதுதான்.
இல்ல லாஸ்டா இந்த தமிழா தமிழா பாண்டியன் ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. பாஜகவுடைய ஆசீர்வாதம், RSS உடைய ஆசீர்வாதம் முழுக்க அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு, அதனால அண்ணாமலைய வண்டி ரக்க கட்டி பறக்குது அப்படிங்கிற மாதிரி சம்திங் சொல்லியிருப்பாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே மாதேஷ் அண்ணா இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல ஒரு இன்டர்வியூ ஒன்று வந்திருந்தது. நான் அந்த இன்டர்வியூ குறித்து என்னுடைய தமிழ் சேஜ் ப்ரோ சேனல் இருக்கு இல்லையா, அதுல போட்டிருப்பேன், தயவு செய்து போய் பாருங்க, உண்மையிலேயே செம்ம ஃபன்னா இருக்கும். அந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா இதே மாதேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, அண்ணாமலை அவர்கள் RSSக்கு எதிராக இருக்காரு, RSS சொல்லக்கூடிய விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் கேட்க மாட்டேங்கிறாரு, அவங்க சொல்றதை இவர் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே உல்டாவா இருக்காங்க. இந்த இன்டர்வியூல கூட பாத்தீங்கன்னா அது மாதிரிதான் பேசி வச்சிருப்பாங்க. எதுக்காக ஒரு ஒரு இன்டர்வியூலும் ஒரு ஒரு மாதிரி பேசுறாங்கன்னா புரிய மாட்டேங்குது. சரி, தமிழா தமிழா பாண்டியன் பேசின விவகாரத்துக்கு வரலாம். தமிழக பாஜக இந்த முறை தனித்து நின்று கிட்டத்தட்ட 11.5% ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அதாவது டபுள் டிஜிட்ல அவங்க ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க கூட இந்த திராவிட சித்தாந்த அரசியல்வாதிகளுக்கு உண்மையாலே ஒரு பீதியை தான் கலப்பிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா தனித்து நின்று ஒரு தேசிய கட்சி டபுள் டிஜிட்ல ஓட் ஷேர் வாங்குறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல எப்படி இவங்க பாஜக எதிர்ப்பு மனநிலையை உருவாக்கி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். அது எல்லாத்தையுமே மீறி அண்ணாமலை அவர்கள் அவருடைய தலைமையில தனித்து நின்று 11.5% அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. கூட்டணியோட சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18.5% ஓட்டை தமிழக பாஜக வாங்கியிருக்காங்க. பட் தனித்து 11.5% ஓட்டை வாங்கியிருக்காங்க. இது மேற்கொண்டு எப்படி மாறும், இது அப்படியே டபுளா மாறுமா த்ரிபிளா மாறுமா அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த திராவிட அரசியல்வாதிகள் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் தமிழா தமிழா பாண்டியன் மட்டும் கிடையாது, எல்லா அரசியல் விமர்சகர்களுமே அதுதான் சொல்றாங்க. ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷனை விட இந்த முறை 3.5 மடங்கு அதிகமா தமிழக பாஜக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இவர் இன்னொரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, பாஜக மேலிடம் 8 அடி பாய சொன்னா அண்ணாமலை அவர்கள் 16 அடி பாயிறாரு அப்படி மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? அதெல்லாம் உண்மைதான். அது மாதிரி செய்யறதுல தப்பே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் செய்யறது 100க்கு 100 சரிதான். அதனாலதான் பாஜக மேலிடம் அண்ணாமலை அவர்களை அப்படி வச்சிருக்காங்க. தமிழகத்துல திராவிட அரசியலை முழுவதுமாக துடை தெரியணும்னா அண்ணாமலை மாதிரியான ஒரு அரசியல்வாதி கண்டிப்பா இருக்கணும். அவரு மாதிரியான அக்ரெசிவான ஒரு லீடர் இருந்தா மட்டும்தான் பாஜக காணுகிற கனவுகள் எல்லாமே நினைவாகும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே விலைக்காவாது. இப்போ இந்த தமிழா தமிழா பாண்டியன் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு இல்லையா, இதுக்கப்புறமா பாருங்க இவரை எல்லாருமே சங்கின்னு சொல்ல போறாங்க. எப்படி திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை சங்கின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த தமிழா தமிழா பாண்டியனுமே இவன் சங்கிப்பா, இவன் சரியான சங்கிப்பா அப்படி மாதிரி எல்லாருமே சொல்லுவானுங்க. அடுத்ததாக மெல்டிங் பாயிண்ட் சரவணன் இருக்கார் இல்லையா, அவரு நேஷனல் மீடியா வரைக்கும் போயிட்டு அசிங்கப்பட்டு வந்தாரு பாருங்க. அந்த ஒரு தரமான சம்பவத்தை தான் பார்க்க போறோம். நம்மளுடைய அர்ணாப் கோஸ்வாமி இருக்கார் இல்லையா, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அந்த மைக்கெல்லாம் கைட்டி போட்டு மனுஷன் தெரிச்சு ஓடி போயிட்டாரு. ஏன்னா திரு கோட் சரவணன் அவர்கள் பேசின விவகாரம் அப்படி இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாருன்னா சும்மா விடுவாங்களா? அதுவும் நேஷனல் மீடியால, அதுவும் அர்ணாப் கோஸ்வாமி கிட்ட போயிட்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாருன்னா சும்மா விடுவாங்களா? நம்முடைய அர்ணாப் கோஸ்வாமி அவர்கள் வச்சு செஞ்சிட்டாரு. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
கேள்விகள் கேட்கிறார். இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஏதாவது ஒரு கட்சி பேசிச்சுன்னா அந்த கட்சிக்கு இந்திய அரசியல் சட்டத்தின்படி எலெக்ஷன் நிக்கிறதுக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். நீங்க இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவோட பகுதியே கிடையாது அப்படின்னு சொல்றது இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு பேச்சு. பேசுறது யாரு? Melting point Saravanan. Melting point Saravanan என்ன பதவியில இருக்கிறாரு? திமுகவின் ஸ்போக் பர்சனா இருக்கிறாரு. இப்ப அர்ணாப் கோஸ்வாமி என்ன கேட்கிறாருன்னா, இது திமுகவின் கருத்தா அல்லது மெல்டிங் பாயிண்ட் சரவணனின் கருத்தா? மெல்டிங் பாயிண்ட் சரவணன்னா மெல்டிங் பாயிண்ட் சரவணன் மேல தனியா நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா திமுகவின் கருத்தாக இருக்கும் பட்சத்தில் திமுக எலெக்ஷனில் நிற்பதற்கே வாய்ப்பில்லாம போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா வேற இருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் மேல இந்த கம்ப்ளைண்ட் எடுக்கப்பட்டு திமுக ஆமா இது எங்க கட்சியோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தால் அவர்களோட அங்கீகாரம் ரத்து செய்யப்படலாம், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் கூட வரலாம் அப்படிங்கிறது அர்ணாப் கோஸ்வாமியோட கூற்று. இதை கேட்ட உடனே நம்ம மெல்டிங் பாயிண்ட் சரவணனுக்கு ஐயையோ நம்மளும் லாயராக தான் இருக்கோம், இந்த விஷயம்லாம் நமக்கு ஏன் தெரியல அப்படின்னு மண்டைக்குள்ள பல்ப் எரிய ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் சுதாரிச்சாரு, நம்ம போற போக்கில் சாதாரண ஒரு விஷயம்னு நினைச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய தப்பை செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு மண்டையில உரைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமும் அர்ணாப் கோஸ்வாமி விடுறதா இல்லை. அவ்வளோ நேரம் அமைதியாக பேசிட்டு இருந்த அர்ணாப் கோஸ்வாமி இப்போ மெல்டிங் பாயிண்ட் சரவணனை பிடிச்சி, எனக்கு இப்போ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கிளாரிஃபை பண்ணு, இது உன்னோட கருத்தா உன் கட்சியோட கருத்தா, எனக்கு அதை மட்டும் தெளிவுபடுத்தினீங்கன்னா நான் அடுத்தடுத்த நடவடிக்கையை நோக்கி நகர தயார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க, நம்ம எது சொன்னாலும் மாட்டிப்போம். என் கருத்துன்னு சொன்னாலும் நம்மளை போட்டு தாளிச்சிருவாப்புல, நம்ம கட்சியின் கருத்துன்னு சொன்னா ஒட்டுமொத்த கட்சியும் போட்டு தாளிப்பாப்புல. இது சரி வராது, இங்கிருந்து ஓட்டம் பிடிச்சா மட்டும்தான் நம்மளால தப்பிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு அவசர அவசரமா ஹெட்செட்டையும் மைக்கையும் கலத்தி வச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி தப்பிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு மெல்டிங் பாயிண்ட் சரவணன். இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அர்ணாப் கோஸ்வாமி மெல்டிங் பாயிண்ட் சரவணனா நடத்திய விதம் எந்த அளவுக்கு சரியானது இல்ல தவறானதா அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்.
அர்ணாப் கோஸ்வாமி அவர்கள் வெறும் வறுத்தெடுக்கிறது மட்டும் இல்லாம சரியான ஆக்ஷன் எடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஏன்னா நம்முடைய மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள் தொடர்ந்து அது மாதிரியான கருத்துக்கள் தான் அவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல இவர் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்திய இறையாண்மைக்கு எதிராக யாராச்சும் பேசினாலோ எந்த கட்சியாச்சும் பேசினாலோ அவங்க மேல சிவியரா நடவடிக்கை எடுப்பாங்கன்னுட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் ஒரு கட்சி இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாங்கன்னா அவங்க எலெக்ஷன்ல நிக்க முடியாது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா இந்த தமிழ் தேசியம் பேசுறாங்க, முக்கியமா இந்த சீமான் பண்ற ஆட்கள், இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கு பாத்தீங்களா, அவங்க தொடர்ந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்தியான்ற ஒரு நாடே கிடையாதுன்றாங்க. இந்தியா வந்து இப்பதான் வந்தது, அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியான்ற ஒரு நாடே உருவாக்குனாங்க, அதுக்கு முன்னாடி அப்படிலாம் இருந்ததே கிடையாது, நாங்க ஒரு தனி நாடு, நாங்க ஒரு தனி இனம் அப்படி மாதிரி தான் தொடர்ந்து இந்த சீமான் அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பேச்சை கேட்டு அந்த கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளும் அதே மாதிரி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏன் யாரும் நாம் தமிழர் கட்சி மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க வெளிப்படையாவே பிரிவினைவாத கருத்துக்கள் தான் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் தடை விதிச்சிருக்கக்கூடிய அந்த இயக்கம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை உங்களுக்கே நல்லாவே தெரியுமா. அந்த இயக்கத்திற்கு ஆதரவாக ரொம்ப வெளிப்படையாவே அவங்க பேசுறாங்க. அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல அவருடைய புகைப்படத்தை கூட அவங்க வச்சிருக்காங்க. அவங்க வச்சுக்கிறதே வச்சுக்காம போறதே அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. பட் நம்ம நாட்டுடைய அரசாங்கம் இத மாதிரியான ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அவங்கள தடை செய்யப்பட்ட இயக்கம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த இயக்கத்திற்கு இவங்க எப்படி ஓப்பனா சப்போர்ட் பண்றாங்க, அந்த தலைவருடைய புகைப்படத்தை எப்படி அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல அவங்களுடைய கட்சி அலுவலகங்களை வச்சிருக்காங்க அப்படின்னு தான் தெரியல. ஸோ யாராச்சும் அவங்க மேல நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். தொடர்ந்து சீமான் மட்டும் இல்லாம அவருடைய பேச்சு கேட்கக்கூடிய பல பேரு பிரிவினைவாத கருத்துக்கள் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட்டுக்கு வரலாம். இந்த காஷ்மீர் விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த விவகாரத்திற்கு எதிராகத்தான் இவர் நம்மளுடைய மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள் பேசியிருந்தாரு. நீங்க காஷ்மீர் விவகாரம் குறித்து இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க, இது உங்களுடைய கருத்தா இல்லைன்னா உங்களுடைய கட்சியினருடைய கருத்தா அப்படின்னு கேட்கும்பொழுது நம்முடைய மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள் பெருசா எந்த விதமான பதிலும் சொல்ல மாட்டாரு. அவர் அந்த மைக்கு ஹெட்செட் இது எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஓடி போயிடுவாரு. ஆனா இது வந்து திமுக கருத்து தான் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, பார்லிமெண்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, திரு அப்துல்லா அவர்கள், அவர் பேர் அப்துல்லா தான் நினைக்கிறேன், எம் அப்துல்லா நினைக்கிறேன், அவரு காஷ்மீர் விவகாரம் குறித்து என்ன பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். அண்ட் ஆல்சோ திரு ஆர் ராசா அவர்கள் பார்லிமெண்ட்ல என்னெல்லாம் பேசியிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். சோ இவங்க தொடர்ந்து காஷ்மீர் விவகாரத்துல இது மாதிரியான ஒரு நிலைப்பாடோட தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வெளிப்படையாவே இவங்க பேசுறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம். இது எல்லாமே இந்திய இறையாண்மைக்கு எதிரானதுதான். அவங்க இந்த விவகாரத்துல, குறிப்பா இந்த காஷ்மீர் விவகாரத்துல பேசக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். சோசியல் மீடியால இந்த ஊபிஸ்கள் என்னென்னலாம் பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இது திமுகவுடைய கருத்தா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கிறனால தான் திரு சரவணன் அவர்கள், மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள் ஓடி போயிட்டாரு, திருச்சி ஓடி போயிட்டாரு. அர்ணாப் கோஸ்வாமி அவர்கள் கேட்ட கேள்விக்கு இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னாலும் ஆப்பு தான், இது என்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய கருத்துன்னு சொன்னாலும் ஆப்பு தான், ஆக மொத்தம் வாயை திறந்தாலே ஆப்பு தான். அதனாலதான் மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள் ஓடி போயிட்டாரு. இந்த லட்சணத்துல நாங்க எல்லாருமே belongs to the Dravidian stock அப்படிங்கிற மாதிரி வேற பெருமையா பேசுவாங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்க உள்ளதான் போகணும். ஆஸ் அ லாயரா இந்த ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு தெரியாதா கோட் சரவணன் அண்ணன்? என்னென்ன இப்படி நேஷனல் மீடியா வரைக்கும் போயிட்டு அசிங்கப்பட்டிருக்கீங்க. நீங்க அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாம திமுகவும் சேர்த்து, ஒட்டுமொத்த திமுகவும் சேர்த்து இப்படி அசிங்கப்படுத்திருக்கீங்களே. போகணே, உங்களை பாக்குறதுக்கே பாவமா இருக்குண்ணே. நெக்ஸ்ட் பார்க்க போற செய்தி மனசை பதற வைக்கிற செய்தி. இந்த வீடியோ பாக்குற உங்க வீட்டுல உங்களுக்கு அம்மாவோ பொண்டாட்டியோ பெண் குழந்தைகளோ இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த செய்தியை பார்க்கும்போது உங்களுடைய மனசு பதட்டம் அடையும். ஏன்னா எனக்கு அப்படிதான் இருந்தது. இந்த குடிகார நாய்களால பெண்கள் படுற அவஸ்தைய கொஞ்சம் நீங்களும் பாருங்க.
திருப்பி திருப்பி கேட்கிறாரு சார். நீங்க இப்ப இங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்கார தொட மாட்டேன்னு சொல்லிட்டான், குடிக்கார அடிக்க மாட்டேன்னு சொல்றான், குடிக்கார என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காத.
சேலம் நெடுஞ்சாலை நகரைச் சேர்ந்தவர் சுமதி, வயது 53. மகன் திருமண வேலையாக திண்டுக்கல் போயிருந்தார். அங்கிருந்து கரூர் வந்து சேலம் பஸ் மாறி செல்ல காத்திருந்தார். அப்போது போதையில் வந்த ஆசாமி சுமதியை அழைத்துள்ளார். தகாத வார்த்தைகள் பேசி அவர் கையை பிடித்து இழுத்துள்ளார். ஆத்திரமடைந்த சுமதி போதை ஆசாமியை எட்டி உதைத்துள்ளார். அதன் பிறகே சுற்றியிருந்தவர்கள் உதவிக்கு வந்துள்ளனர். அவசர போலீஸ் உதவி எண் 100க்கு அழைத்தும் இணைப்பு கிடைக்கவில்லை. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவுதான் பாதுகாப்பா? சுத்தி டாஸ்மாக் திறந்து வச்சா இப்படித்தான் ஆகும் என சுமதி புலம்பினார்.
புரியுதுங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதா? அப்ப ஊர்ல வரவங்க ஆள் கூட்டி தான் வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்குதான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிப்பீங்களா? இதுதான் பாதுகாப்பா சார் தமிழ்நாட்டுல? நான் கேட்கறது தானே கேட்கிறேன். எவனே தெரியாது சார், எனக்கு எவனே தெரியாது. கேமரால பாருங்க, எனக்கு எவனே தெரியாது. என்கிட்ட சொல்லிட்டே வந்து என்கிட்ட ராவடி பண்ணுவான். ஒரு பொம்பளை வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன். அவன் என்னை ரூம் போட சொல்ல போய் அறுத்து போட்டிருப்பேன். அவன் யாருன்னு நீங்க கேக்குறீங்க. என்ன யாரு யாருன்னு பேசுற, என்ன யாரு?
எவனே தெரியாது, எவனே தெரியாது. கேமரால பாருங்க சார். போடுறேன் வாடி சொல்றேன். என்ன சார் பேசிட்டே இருக்கிறீங்க? மன உளைச்சல் அவ்வளவு தூரம் நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். என்ன நினைச்சு என்ன நினைச்சு திரும்பிட்டு அந்த வார்த்தையை எத்தனை தடவை சொல்றது நானு? என்ன ஒருத்தன் கூப்பிடுறான், யாருன்னே தெரியலன்னு சொல்றேன். திருப்பி திருப்பி கேட்கிறாரு. சார், நீங்க இப்ப இங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்காரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான். குடிக்காரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான். குடிக்காரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காத, கேஸ்ல எழுத மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க காவல்துறை நாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வண்டி நிக்குது, காவல்துறை வரல.
அதாவது அவங்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, அவன் குடிகாரன், அவன் பிரச்சனை பண்ணியிருக்கான், அவனை என்னன்னு கேளுங்கன்னு கேட்கும்போது அங்க இருந்த பப்ளிக் பார்த்தீங்கன்னா அவன் குடிகாரன் நாங்கள் கேட்க மாட்டோம், அவனை அடிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ குடிகாரன் மேலே கேஸும் எடுக்க மாட்டோம் அப்படி மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாதிக்கப்பட்ட இவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. என்ன சொல்றது, அவங்க கேட்குற கேள்விகள் சரியா தான் இருக்கு. பஸ் ஸ்டாண்டை சுத்தி நீங்க ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருந்தீங்கன்னா இவனுங்களா இப்படிதான் பண்ணுவானுங்க. ரூம் போட்டு ரூம் போடுற வரியான்னு கேட்கறான், பஸ் ஸ்டாண்ட்ல என்ன சார் நடக்குது அப்படி மாதிரி போட்டிருக்காங்க. அந்த லேடி கேட்கிற கேள்விகள் எல்லாமே சரியாதான் இருக்கு. பஸ் ஸ்டாண்டை சுத்தி நீங்க ஒயின் ஷாப்பை ஓபன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா என்ன நடக்கும், இதை மாதிரிலாம் தான் நடக்கும் அப்படி மாதிரி அவங்க சொல்றாங்க. உண்மைதான், அங்கங்க ஒயின் ஷாப் இருந்ததுன்னா இதை மாதிரி தான் நடக்கும். இந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு பழைய செய்தி, பழசு கிடையாது, போன வாரத்துல நடந்த ஒரு செய்தி ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல டாஸ்மார்க் வருமானமானது கம்மியாயிடுச்சாமா, அதனால பாண்டிச்சேரியிலிருந்து வர வண்டிகள் எல்லாத்தையுமே சோதனை பண்ணாங்க. யார் யார் வண்டியில எல்லாம் சரக்கு இருந்துச்சோ அந்த சரக்கு எல்லாத்தையுமே அப்படியே ரோட்லயே ஊத்துனாங்க. கண்டிப்பா உங்கள நிறைய பேர் இந்த செய்தியை பார்த்திருப்பீங்க. இந்த லட்சணத்துல இருந்தா என்ன பண்றது, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? டாஸ்மார்க் வருமானம் கம்மியாயிடுச்சாமா, அதனால இது மாதிரி சோதனை எல்லாம் நடத்திருக்காங்களாமா. பாத்தீங்களா? அந்த குடிகாரனுங்க குடிக்கிறானுங்க, சரி அதை கூட விட்டு தொலைங்க. அவனுங்க குடிச்சு புட்டு சைலண்டா இருக்கானுங்களா? கிடையாது. குடிச்சு போட்டு பப்ளிக் நியூசன்ஸ் பண்றானுங்க. அவனுங்க கிட்ட போய் பேசவும் முடியாது. ஏன்னா நம்ம என்ன பேசுறோம் அவனுக்கு புரியவும் போறது இல்லை. ஏன்னா அவன் குடிச்சிட்டு இருக்கான், குடி போதையில இருக்கான், நம்ம பேசுறது அவனுக்கு என்ன புரியும்? இந்த சாராய விற்பனைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வரைக்கும் இப்படிதான் நடக்கும். நம்மளால ஒண்ணும் பண்ணவே முடியாது. முக்கியமா இந்த டாஸ்மாக்குகள் அங்கங்க இருக்கு பாருங்க, இந்த ஸ்கூல் பக்கத்துல, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல, கோயில் பக்கத்துலன்ட்டு அத மாதிரி இருக்கக்கூடிய டாஸ்மாக்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு பொதுவா ஏதாச்சும் ஒரு இடத்துல வைங்க. அப்படி வச்சா மட்டும்தான் அட்லீஸ்ட் இதை மாதிரியான சம்பவங்கள் நம்மளால தவிர்க்க முடியும். இந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களை வெளியே அனுப்புறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. எவன் எந்த நேரத்துல என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது உண்மையிலே தெரியலங்க, பயமா தான் இருக்கு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. திருமணம் இல்லாத பந்தம் வாரிசுரிமை கோர முடியாது.
திருமணம் இல்லாத பந்தம், இந்த லிவிங் டுகெதர் சொல்லிட்டு இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவனுங்களுக்கு தான் ஒரு பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க. திருமணம் செய்யாமல் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம் என்பதையும் அப்படி வந்தவரை சட்டப்பூர்வ வாரிசாகவும் ஏற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சென்னை ஹைகோர்ட்ல சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கப்புறம் பாருங்க, இந்த முற்போக்கு பேசுறோம் சொல்லிட்டு ஒரு சில மூதேவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கதற போறாங்க, கதறதான் போறாங்க பாருங்க. இன்னமும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்த மனு ஆனது இருக்கு, இந்த மனுஸ்மிருதியானது இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அவனுங்க கதறதான் போறானுங்க. அடுத்ததாக இதை பாருங்க, ரயில் விபத்துகள் மோடி அரசின் அலட்சியமே காரணம். மேற்கு வங்க மாநிலத்தில் நடந்த ரயில் விபத்தில் பலர் உயிரிழந்திருப்பது குறித்து செய்தி கவலையளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு முழு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். காங்கிரசார் மீட்பு பணிக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த ரயில் விபத்துகள் மோடி அரசின் நிர்வாக சீர்கேட்டுக்கும் அலட்சியத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. பொறுப்பான எதிர்க்கட்சியாக இந்த அலட்சிய போக்கை தொடர்ந்து கேள்வி எழுப்பி மோடி அரசை பொறுப்பேற்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. முதல் தடவையா எதிர்கட்சி அந்தஸ்து காங்கிரஸுக்கு வந்திருக்கு இல்லையா, அதனால இத மாதிரியான ஆட்டங்கள் ஆடுறாங்க. ஏன்னா கடந்த 2 முறையும் எதிர்கட்சி அந்தஸ்து அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு கிடையவே கிடையாது. இத மாதிரியான ஒரு ஃபேக் அலிகேஷனுக்கு தமிழக பாஜக சார்பாக ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. டேட்டாவோட ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க பாருங்க. Congress should avoid lecturing on rail accidents. ஓகேங்களா, இந்த ரயில் விபத்துகள் குறித்து பாடம் எடுக்கிறத காங்கிரஸ் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் காலகட்டத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிற ஒரு டேட்டாவை சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ரயில் ஆக்சிடென்ட் பாத்தீங்கன்னா, அதாவது 2004ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 1711 விபத்துகள் நடந்திருக்கு. அதே மாதிரி சேஃப்டி எக்ஸ்பெண்டிச்சர்ல பாத்தீங்கன்னா 2004ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 1.64 லட்ச கோடிகள் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இதுவே நம்முடைய மோடி அரசாங்கத்துல ரயில் ஆக்சிடென்ட்ஸ் 2014ல இருந்து 2024 வரைக்கும் வெறும் 678 மட்டும்தான். சேஃப்டி எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 8.26 லட்சம் கோடி ரூபாவை செலவு பண்ணிருக்காங்க. இந்த வித்தியாசத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் காங்கிரஸ் எந்த லட்சணத்துல ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை வச்சிருந்தாங்க, அவங்க போனதுக்கு அப்புறமா பாஜக எப்படி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை மேன்மைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது இதை பார்த்தாலே புரியும். இவங்க இப்பதான் எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வந்திருக்காங்க இல்லையா, சோ அந்த ஒரு மிதப்புல இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி காங்கிரஸ்க்கு பாஜகவுக்கு எதிராக கேள்வி எழுப்புறதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.